ஐயா எப்ப செய்ய மாலி
ஓம்பரிச்சு ஏமாளித்தவன். ஆமா. அடேங்கப்பா. ஆ.
ஏய், அப்புறம் ஆட்டும் போது ஒரு விசில் அடிப்பான்.
எங்க எல்லாம் என்னையே திரும்பி பாக்குறாங்க நான் ஒருத்தி அடிக்கிறதுக்கு. ஆஹா.
ஏய் ஏய் ஏய், அடி அடி அடி. எத்தனை அடி பைத்தியத்தை.
போதுமா?
போடு அடி அவனுக்கு. நீ ஏமாளியான்னு கேட்கலாம்.
அட,
ஆக்சிடென்ட் ஆகி போச்சு.
சாக்கடிச்சு போச்சுப்பா. ஏ, அது நல்லா இல்ல, இந்த ஆட்டம் வேணாம்.
மறந்து போயிட்டியா?
ஐயா கண்ணம்மா,
ஓய்!
ஓ,
தங்கம் செல்லக்கொடி, அடியே
ஐயோ கண்ணு, ஓய்!
பட்டு கொஞ்சம்.
ஐயோ குஞ்சி, மாதிரி பிடிச்ச குஞ்சி கொடுக்க மாட்டேங்குது. வர்ற
ஏய் என்னது அது?
என் கூடயே பிறந்தவன் எந்த வேலைக்கு போக மாட்டேங்கிறான்.
என்னது?
ஒன்றரை.
ஓய், கருப்பட்டா அனுப்பிவிட்டா சொனக்கழிச்சு இப்படி போயிருவாங்கிறான்.
கல்லோடி அனுப்புறத,
ரத்தம் வந்துங்கிறான்,
லாரி ஓட்ட அனுப்புறத.
ஆக்சிடென்ட் ஆகி போயிருங்கிறான்.
ஏ ஓடு.
டேய், எந்த வேலைக்கும் போறதில்ல, சும்மா அப்படியே தூக்கு பையிலே தூங்குறான்.
ஏண்டா ஒரு பெண்களை கண்டா ரசிக்கும் தன்மை இருக்குதா இல்லையா?
அடி கண்ணிமைக்கும் நேரத்தில கொண்டேனடி, கண்டு நீ கட்டி வந்தா கடிச்சி திம்பேனடி, உன்னை கடிச்சி திம்பேனடி, நான் ஓஞ்சி போனேனடி, உன்னை ஒரு தடவை பார்த்ததில்ல, காஞ்சி போனேனடி, உன்னை காணாத பொழுதில்
ஐ, ஏ ஆடு. ஏ ஆடு. ஆ.
சரி,
கண்ணிமைக்கும் நேரத்தில காதல் கொண்டேனடி, கற்கண்டு நீ கட்டி வந்தா கடிச்சி திம்பேனடி, உன்னை கடிச்சி திம்பேனடி.
வரம் தேடி ஊரு ஊரா பார்க்காத பொண்ணு இல்ல.
ஆமாயா.
வரம் போல நீ கிடைச்சா உன்னை விட
இது போட்டாலும் என்னைய பாக்குறாங்க.
நான் தான் பாத்துட்டு போறேன்.
யாரும் இல்ல.
அதானே.
சரி சரி.
ஊரெல்லாம் பார்க்கும்படி கல்யாணம் பண்ணிக்கலாம்.
லைட்டா லெஸ் தள்ளுறதாமா?
அப்புறம்
நான் ஒண்டி மட்டும் உன்னவோ
ஆனா தேவடிகளுக்கு தவசு கொடுத்தனே ஏத்து கூத்துல பிறந்தது நாடு மாதிரி பெத்தனே. ஆளே முகரையும் பாரு, கத்திரிக்காய் கை கால் முளைச்ச மாதிரி. ஆனா புண்டவாய் விட்டு போட புண்டவாய் விட்டு பையனே.
அடி சிரிக்கும் சிங்காரியே, 1 ரூபாய்க்கு சில்லறை கொடு, சீசன் இல்ல மாம்பழமே, உன் கன்னத்தை பறிக்க விடு, நீ நிமிர நிலக்கம் என்ன அந்த நினைப்பெல்லாம் கைய
பார்வை பாரு. ஐ ஐ. அட்ரஸ் ஆட்ட.
ஏண்டா இந்த அனத்தா ஏறி இந்த ஆலாமரம் குப்பியில் சாய போகுது. இங்க வா.
இல்லாத ஓய்.
படி இருக்குது இல்ல, படியில 5-6 தட்டக்க போட்டா எப்படி இருக்கும்? கடமுட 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 கடமுடானு.
ஆ ஆ ஆ ஆ
பல்லுக்கு பத்தாத பல்லு குச்சியும், படிக்கு பத்தாத புருஷனும், படியில போட்ட தட்டக்காயும் இந்த அனத்தா ஏறி ஆலமரம் குப்பியில சாய போறதுல தமிழ்நாட்டு பொம்பளை கிடையாது.
ஆ. உன்னை வந்து நீ வந்து நினைக்கிற நினைப்பு அப்படி. இந்த கோயிலை பார்த்தா எவ்வளவு பெருசாகுது,
பெருசா தான் இருக்கு. என்ன ஒரு
கோயிலை பார்த்தா எவ்வளவு பெருசாகுது, கோபுரத்தை பார்த்தா எவ்வளவு பெருசாகுது.
ஒரு பெரிய கோபுரம்,
பெரிய கோபுரம்
அதை கட்டுறதுக்கு எவ்வளவு செலவு பண்ணிருப்பாங்க?
ஒரு கோடி செலவாயிருக்கும்.
1 கோடி ரூபாய்க்கு மேல ஆனாலும்
ஆமா, அதுக்கு மேல இருக்கு.
ஒரு 5 கோடி கூட சொல்லு, 5 கோடி வச்சுக்க.
ஒரு 5 கோடி ரூபாய் செலவு பண்ணி கோயிலை கட்டிருக்கிறாங்களே.
ஆமா.
இவ்வளவு பெருசா கோயில் கட்டிருக்கிறாங்களே, கோயில் வீட்டுல வைக்கிறாங்களே, அந்த சிலை எத்த சோடுக்குது?
அது ஒரு 3 அடி 2.5 அடி அந்த மாதிரி இருக்குது.
அந்த சிலை எத்த சோடு வைக்கிறாங்க?
ஒரு 5 அடி 4 அடி இப்படி 3 அடி இப்படி இருக்குது.
அந்த 3 அடி சிலை நானு
எத்தனை அடி?
போடா அப்படி
எவ்வளவு தான் பெருசா கோயில் கட்டினாலும் இந்த சிலை இல்லைன்னா பூச்சி போட முடியுமா?
பாருங்க. ஆயா பாலமாத்தில முக்குடுத்தாரத்துல முறத்துல செஞ்சு வச்ச பொம்மையாட்டம் முகரையும் வச்சுக்கிட்டு, ஆமா பொசினிக்காய் மூச்சை ஆட்டி வச்சுக்கிட்டு, முன்னாடி சிங்காட்டி உன் மாப்பிள்ளைய அடக்கி வச்சிட மாட்டேன்.
நான் டேய்.
என்னம்மா இப்படி பண்றீங்களேம்மா, அது என்னம்மா இப்படி பண்றீங்களேம்மா?
ஐயா நீ நல்லா ஆடுறாயா?
கத்தரிப்பு தாவணி கட்டி வந்த மோகினி, கத்தரிப்பு தாவணி கட்டி வந்த மோகினி, டிப்டாப்ப காட்டுறாளே, இவ சின்ன மலை ஓக்குறாளே.
அப்புறம் பாய் எடுத்துட்டு போறாங்க, பாய் எடுத்துட்டு போறாங்க.
இது எப்படிலாம் ஆயா?
டேய், எனக்கு அப்பனாட்டம் உங்க வாயில மண்ணுல வரதுக்கெல்லாம் ஏண்டா எனக்கு அப்பனாட்டம் ஆகுது. தேவடியாளுக்கு பிறந்ததே உங்க அம்மா, நீ மாமியார் சேர்த்துட்டு தெரியுது, அப்படிதான் இருக்குது உன் பொழப்பு.
உம்மா உம்மா உம்மா.
ஒரே உம்மா வேண்டாம், ஒரே உம்மா வேண்டாம். உம்மா நான் யாரு?
உசிலம்பட்டி சந்தையில உம்மா, உம்மால ஓக்க போற சும்மா.
4 மணி ஆகி போச்சுல, தேவடியாளுக்கு பிறந்ததே.
உசிலம்பட்டி சந்தையில உம்மா, உம்மால ஓக்க போற.
ஐயோ.
ஐயோ.
சோனி சோனி.
நான் யார் தெரியுமா?
யாரு?